மக்களே, நான் கொண்டு வந்த பாட்டிலில் தண்ணி தீர்ந்து போச்சு. தண்ணி தாகத்தை தீக்கிறதுக்கு நான் வந்த இடம் தான் பெல் ரிலாக்ஸ் பாயிண்ட். இந்த பெல் ரிலாக்ஸ் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பீச் ரோட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்களே பாருங்கள், கேட்லாக் கொடுத்துருக்காங்க, எல்லா ரேட்டும் சைடில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இங்கே பாருங்கள் மக்களே, சார்ஜா, சாத்துக்குடி, மாதுளை, ஆரஞ்சு, ஆப்பிள், ஏபிசி ஜூஸ் வரைக்கும் இங்கே உண்டு. இங்கே பாருங்கள் மக்களே, அழகாக ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே என்னென்னா இருபது ரூபாய்க்கு ஒரு ஸ்வீட் கார்ன் கொடுக்குறாங்க, அதுவே நல்லாவே இருக்குது மக்களே. நாங்கள் வந்து இங்கே ஃப்ரெண்ட்ஸோட தான் ஜாலியாக என்ஜாய் பண்ண வந்திருந்தோம் மக்களே. ஃப்ரெண்ட்ஸோட கூடி சேர்ந்து அப்படி ஒரு ஜூஸ் குடிக்கிறதே இது ஒரு தனி சுகம். யாரெல்லாம் இதை அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. நாங்கள் வந்து கடிக்கு பப்ஸும் குடிக்கிறதுக்கு ஓரியோ மில்க் ஷேக்கும் சார்ஜாவும் தான் வாங்கியிருந்தோம். சைடில் வாட்டர் பாட்டிலு பிஸ்கெட்டெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாவ, ஸ்வீட்டும் இருந்து அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியான ஜூஸை குடித்து நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் மக்களே. யாரெல்லாம் இந்த ஷாப்புக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, அப்படி பெரிய வெரைட்டியான ஷாப் மக்களே, ஆம்பியன்ஸு அப்படி ஒரு மாதிரிப்பட்ட ஃபீல் இருந்த மக்களே. என்னை விளாசி தள்ளிட்டேன், என்னை ஜூஸை உறிஞ்சி உறிஞ்சி குடித்த மக்களே. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மக்களே. Mister Black and White Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் மக்களே.